Hi friends, welcome back to our channel. நான் உங்கள் ஈஸ்வரி. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா கொள்ளில் சட்னி தான் செய்ய போகிறோம். இதை வந்து எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதை 2 வாட்டி நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இதில் கல் இருக்கும். அதை வந்து சுத்தம் பண்ணிவிட்டு குக்கரில் போட்டு 3 விசில் எடுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் போல் உப்பு, ஒரு 4-5 பல் பூண்டு போட்டு 3 விசில் விடலாம். இது வந்து வெயிட் லாஸ் ரெசிபி தான். இப்போ வந்து வெயிட் லாஸில் இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு செய்கிறீங்கன்னா அதிகமாக போடாமல் கம்மியாக செஞ்சு பாருங்கள். குக்கர் விசில் வர்றதுக்குள்ளே இதுக்கு வந்து வதக்க வேண்டியதெல்லாம் பார்த்துடலாம். ஒரு எண்ணெய் சட்டியில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் மட்டும் சேர்த்துட்டு கொஞ்சம் சீரகம், 2 ஸ்பூன் அளவுக்கு தனியா, வரமல்லின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை போட்டு நல்லா வதக்குங்க. 6-7 வரமிளகா அது கூடயே போட்டு வதக்கிடுங்க. இப்போ இதுக்கு கொஞ்சம் டிப்ஸ் இருக்குது. நம்ம வந்து இதை எப்படி அரைக்கிறோன்றதை பாருங்கள். வெயிட் லாஸில் இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். உடம்பு நல்லாவே குறையுங்க. எண்ணெயை மட்டும் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கலாம். இந்த டேஸ்ட்டு பிடிக்கணும் அப்படின்னா நான் வந்து தக்காளி வச்சு செய்கிறேன். உங்களுக்கு வந்து ரொம்ப நேரம் கெடக்கூடாது, எனக்கு வந்து புளி டேஸ்ட்டு பிடிக்கும்னா நீங்கள் புளியை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இது கூட வெங்காயம் சேர்த்துடலாம். இப்போ தக்காளி சேர்த்துருங்க. இது போல் நல்லா வதக்கிட்டு இதை ஆஃப் பண்ணிடலாம், ஆறட்டும். இது செய்கிறது ரொம்ப ஈஸி தாங்க. குக்கரில் வந்து அந்த பக்கம் கொள்ளை வேக வச்சுட்டு இந்த பக்கம் வெங்காய தக்காளியை வதக்கிட்டா ரெண்டுமே ஒரு சேர வந்து ஆற வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். இப்போ இதில் என்ன டிப்ஸ்னால், நான் வந்து என்னோட இதையே சொல்கிறேனே, நான் வந்து கொஞ்சம் மனசார ஒரு நாள் ஃபுல்லாக எனக்கு விருப்பப்பட்டதை சாப்பிட்டேன்னா மறுநாள் எனக்கு 2 கிலோ குறையாமல் 3 கிலோ கூட வெயிட் போட்டுரும். சல்லுன்னு உடம்பு ஏறுங்க. அது போல் உடம்பு தான் எனக்கு. சில பேர் வந்து எவ்வளோ சாப்பிட்டாலும் என்ன சாப்பிட்டாலும் உடம்பே ஏறாது. அவங்க வந்து இப்போ வந்து வெயிட் வந்து குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த கொள்ளை வந்து இப்படி சாப்பிடுங்க. நம்ம வந்து அதிகமாக எண்ணெய் எதுவுமே சேர்க்கலை, இதை வதக்குறதுக்கு தான். அதனால் வந்து இது கண்டிப்பாக வெயிட் லாஸ்க்கு நல்ல ரெசிபி. இதுவே வந்து வெயிட்டை வந்து ஏற்றணும் அப்படின்னு ஆசைப்பட்டா இதை வந்து அப்படியே எள்ளில் செய்யுங்க. எள்ளில் செஞ்சிங்கன்னா எள்ளை வந்து அவிக்க வேணாம். இது போல் வறுத்து அதை வந்து நீங்கள் துவையலாவோ சட்னியாவோ அரைச்சிக்கலாம். கண்டிப்பாக அது சாதத்தோடையும் இட்லி தோசையோடு வச்சு சாப்பிட்றப்போ உங்களுக்கு கண்டிப்பாக வெயிட் வந்து ஏறும். உடனே ஏறுமானா உடனே எல்லாம் ஏறாது. ஒரு 10 வாட்டியாவது அதை சாப்பிட்டு பழகுங்க. அப்போ தான் வந்து கொஞ்சமாச்சும் உங்களுக்கு வெயிட் போடும். சில பேர் வந்து இன்னும் சில பேர் இருக்காங்க, நீங்கள் எப்படி வந்து உடம்பை ஏற்றினா கூட என்ன செஞ்சாலும் அதாவது உடம்புல வந்து அப்படியே தோல் மட்டும் தான் ஒட்டி இருக்கும், அவங்களுக்கு சதையே போடாது. ஆனால் பார்த்தா லட்சணமாக இருப்பாங்க. கொஞ்சோண்டு சதை போட்டால் செம்மையாக இருக்கும். அதுவும் கல்யாணத்து சமயத்தில் ரொம்ப மெனக்கெடுவாங்க வெயிட்டை ஏற்றுறதுக்கு. அப்போல்லாம் வெயிட்டு ஏறவே ஏறாது, எதுவுமே கடைசி நேரத்தில் வெயிட் ஏறாது. அவங்க வந்து இந்த எள்ளை வந்து இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு மாதத்துக்கு முன்னாடி இருந்து ட்ரை பண்ணால் கண்டிப்பாக சதை வைக்குங்க.
கொள்ளு சாப்பிட்டா வெயிட்டு குறையுங்க. உங்களுக்கே தெரியும், ஒரு பழமொழி இருக்குது, இளைச்சவனுக்கு எள்ளு கொழுத்தவனுக்கு கொள்ளுன்னு. அதுதாங்க இது. இப்போ வந்து இவ்வளோதான் இது ப்ரொசீஜர். இதை வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து செஞ்சிங்கன்னா சட்னி, அப்படி கட்டியாக எடுத்திங்கன்னா துவையல், சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. இதை வந்து பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக வந்து கொஞ்சம் மிரட்டியே கொடுத்துருங்க. ஏன்னா பிடிக்கலன்னா கூட கொடுங்க. இன்றைக்கி கஷ்டப்பட்டாலும் ஃப்யூச்சரில் அவங்க வந்து ரொம்ப நல்லா இருப்பாங்க. இதை வந்து பழக்கமாகவே ஆக்கிப்பாங்க. இது வந்து ரொம்பவே வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து இதை அரைக்கிறப்போ இன்னும் ஒரு டிப்ஸ் இருக்குது, அதை சொல்கிறேன். இப்போ வந்து இந்த தண்ணி வேண்டாம், நம்ம வந்து இங்கே பாருங்கள் இந்த கொள்ளு இதை மட்டும் எடுத்து மிக்சி ஜாரில் இந்த வெங்காயத்தோடு சேர்த்துடலாம். ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சு அரைங்க. நீங்கள் வந்து காலையில் வேலைக்கு போகிறவங்க நைட்டு தான் வரீங்கன்னா கண்டிப்பாக புளி வச்சு அரைச்சிக்கோங்க, ரொம்ப நேரம் கெடாதுங்க. இந்த தண்ணியை நம்ம சட்னியில் சேர்த்துடலாம். நான் திரும்பவும் சொல்கிறேன், கொள்ளு வந்து ஃபஸ்ட் டைம் செய்கிறப்போ கொஞ்சம் கம்மியாகவே செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு டேஸ்ட்டு பிடிச்சிருந்தா திரும்ப திரும்ப செய்யலாம். இதில் வந்து நிச்சயமாகவே நிறைய மண் அந்த மேலே வந்து தூசு பொருள்லாம் வரும். அதை வந்து 2-3 வாட்டி நீங்கள் கழுவி தான் ஆகணும். சுத்தமாக செஞ்சுக்கோங்க. இப்போ வந்து இது டேஸ்ட் ஆகிறதுக்கு இப்போ பச்சை வெங்காயம் வதக்காமல் இருக்கும் இல்லையா, அதை போடுங்க, இன்னும் டேஸ்ட் ஆகும். நம்ம கொள்ளுக்கு மட்டும் ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம். இப்போது மிச்ச உப்பு சேர்க்கலாம். இன்னும் டேஸ்ட் அதிகமாக கருவேப்பிலையை இப்படி பச்சையாக இப்போ சேர்த்து அரைங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், அவ்வளோதாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து புளி உங்களுக்கு வந்து இதில் வந்து டேஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கா போல் தோணுச்சுன்னா நீங்கள் கட்டாயம் புளியை சேர்த்துக்கங்க. தக்காளியே இல்லை எனக்கு புளியெலாம் பிடிக்காதுங்க, புளிப்பெல்லாம் எனக்கு சேராதுன்னா இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு தக்காளியை சேர்த்துக்கங்க. இப்போ ஒரு தாளிப்பு பார்த்துக்கலாம். அதே எண்ணெய் சட்டியில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு, ஒரு வரமிளகா கிள்ளி சேருங்க, கருவேப்பிலை. கடுகு வெடிச்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டிடலாம். அவ்வளோதாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். இன்னொரு வாட்டி சொல்கிறேன், கட்டாயம் எல்லாருக்கும் இந்த டேஸ்ட்டு பிடிக்கும்னு சொல்ல முடியாது. ஆனால் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் என் சேனலை ரெக்கமெண்ட் பண்ணும் யூடியூப்பை, எனக்கு கொஞ்சம் ரீச் கிடைக்கும். Bye friends.